டச்சு நிறுத்துங்க. இப்போ எதுக்கு ரெண்டு பேரும் டைம் லேப்ஸில் சுற்றிட்டு இருக்கீங்க?
ஏ, திடீர்னு ஸ்கூல் திறந்துட்டாங்க, எது எங்க இருக்குன்னே தெரியல, தேட வேணாமா?
கிடைச்சதா?
இல்லையே.
எப்படி கிடைக்கும்? என்ன தேடுறோன்னே தெரியாம தேடினா எப்படி தான் கிடைக்கும்? அதுக்கு தான் நான் லிஸ்ட் போட்டு வச்சிருக்கேன்.
பரா.
எல்லாம் நம்ம பொறுப்பு.
என்ன பெரிய பொறுப்பு? இதெல்லாம் எழுதி வச்சிருந்த நேரம் எடுத்து வச்சிருந்தீங்கன்னா அது பெரிய பொறுப்பு.
ஆமா. ஆ
நான் எடுத்து வச்சுட்டா உனக்கு பொறுப்பு வராதுல்ல, அதனால தான் நான் லிஸ்ட் போட்டு வச்சிருக்கேன். அப்பாடா சமாளிச்சிட்டோம்.
ஆ ஆ. உங்க அப்பா அப்படிதான் வாலி வர
சரி சரி.
ஆமா.
சுடுவாரு. நீ போய் தேடு, நான் போய் லஞ்ச் ரெடி பண்றேன்.
லிஸ்டே படிக்கல போயிடுச்சுங்க. பேப்பர் தான் வேஸ்ட்டு.
அம்மா, என் சாக்ஸ் ஒன்று தான் இருக்கு, இன்னொன்று காணும். என்னாச்சும் பார்த்தீங்களா?
ஏய், எல்லாத்தையும் வந்து என்கிட்ட கேட்பியா? அப்போ உங்க அப்பா கிட்ட கேளு, சும்மா தானே இருக்காரு. இதுக்கு ஸ்கூலு திறந்தாலும் திறந்தாங்க, அது இல்ல இது இல்லைன்னு வந்து நம்மகிட்டயே கேட்கறது.
சந்திரமுகி மம்மி. அப்பா,
மாப்பிள, நான் இவ்வளோ காலைல ஏஞ்சிக்கிட்டா என்ன அர்த்தம்? பொறுப்பு மாப்பிள, பொறுப்பு. சரி நீ தூங்கு.
டாடி,
நான் சொல்லுமா.
என் சாக்ஸ் எங்கனாச்சும் பார்த்தீங்களா?
உன் சாக்ஸா? என்ன கலரு? எல்லோ கலரா? Red colour?
ஓ, பிளாக் கலர் ஒன்று தான் இருந்துச்சு, இன்னொன்று காணோம்.
பிளாக் கலரு இன்னொன்று காணுமா? தெரிலம்மா, நீ தேடி பாரு, நானும் தேடி பார்க்குறேன். ம்,
பார்த்தீங்கன்னா சொல்லுங்க.
உனக்கு சொல்லாமையா? போயிட்டா. ஐயோ, பிளாக் கலர். ம் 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 ம்
என்ன இந்த பக்கம்? ஆஹா. ஏய், என்ன பண்ற?
ம்.
ஒய்
ஆழியா, ஆழியா, உன் சாக்ஸா அப்பா கண்டுபிடிச்சிட்டேன்.
ஓ
அது ரொம்ப தூரம் நான் ஏதோ கட்சி போட்டுச்சு போல இருக்கு.
பாத்தியா?
நான் தான் கண்டுபிடிச்சி செமையா இருந்து
ஓ ஓ, நீங்க Six அடிச்சு விளையாடுறதுக்கு என் சாக்ஸ் தான் கிடைச்சதா?
மாட்டினியா? ம்.
மாட்டிக்கிட்டோமே. சாரி.
ஆனால் நீங்கள் ரொம்ப மோசம் டாடி. பொறுப்பாமே பொறுப்பு கொடுங்க.
என்ன பொறுப்பு போருக்கு இருக்கிறாங்க?
கேவலம்.
கேவலமா? உன் சமையலை விடவா?
எஸ்.
அம்மா, என் யூனிஃபார்ம்.
ஏய் ஆழியா ஆழியா ஆழியா, அந்த பாக்ஸ் பக்கத்து வீட்டு ஆண்டி கிட்ட கொடுத்து வச்சிருக்கேன், கொஞ்சம் வாங்கிட்டு வந்துரு ப்ளீஸ் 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 ப்ளீஸ். போவா. நான் வேலை சொன்னாலே அம்மா போ.
அம்மா,
ஒரு வேலை எனக்காக செய்றியா? இதுல ஸ்கூலுக்கு வேற சமைக்கணும்.
இந்த டிஃபன் பாக்ஸ் தேடவா வந்தேன்? நான் என் யூனிஃபார்மை தேட வந்தேன்.
ஆ, எல்லா வேலையும் இங்க நானே பண்ணுமா? போ, உங்க அப்பா சும்மா தானே இருக்காரு, போய் கேளு. உங்களுக்கு சமைக்கணும், அதை தேடணும், தள்ளு. யூனிஃபார்ம் தேடணும், சாக்ஸ் தேடணும், பெல்ட் தேடணும். நானே எவ்வளோ வேலை தான் செய்யறதா?
டாடி,
என்னமாச்சு? ஏய், சூடு கீடு வச்சிட்டியா?
டாடி,
ஏய், என்ன பண்ணிட்டு இருக்க?
நீ சமைப்பியா?
Thanks ஆழியா. இது என் பைக் துணி.
ஏ என் கரித்துணி, ஏ கரித்துணி, ஏ என் கரித்துணி, ஏ என் கரித்துணி.
ஏ பைக் துணி, பைக் துணி, என் பைக் துணி.
என் ஸ்கூல் துணி.
ஸ்கூல் துணியா?
ஐயோ, இதை தான் தேடிட்டு இருந்தாளா?
J, you take care.
Escape ஆயிடுறா.